நான் வந்து டுவெல்த்து படித்து இப்போ எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு.
இப்போ இருக்க எங்களுக்கு வீடு கூட இல்லை, பாத்ரூம் கூட கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்ட நிலைமையில தான் படித்தோம். இப்போ அப்பா வேறு இல்லை, எப்படி படிக்கிறதுன்னு தெரில.
எனக்கு வந்து பைலட் ஆகணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அவரால் அது படிக்க வைக்க முடியாது.
ராமநாதபுரம் மாவட்டம் இளமனூர் பகுதியைச் சேர்ந்த முனியசாமி வெளிநாட்டில் கூலி வேலை செய்து வந்துள்ளார். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்திருந்த போது அவர் மாரடைப்பால் உயிரிழந்தார். தந்தை இறந்த சோகத்திலும் அவரது மகள் ஆர்த்தி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய நிலையில் அவர் தற்போது நானூற்று எண்பத்தி ஏழு மதிப்பெண் எடுத்துள்ளார். வறுமையிலும் தந்தை தன்னை படிக்க வைத்ததாக தெரிவித்த ஆர்த்தி மேற்படிப்பை தொடர்வதற்கு வழியின்றி தவித்து வருவதாகவும் அரசு உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அப்பா இப்போ வந்து ரீசெண்டாக இறந்துட்டாங்க. நான் வந்து இப்போ வந்து நானூற்றி எண்பத்தேழு மார்க் எடுத்திருக்கேன். அப்பா தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க.
இருந்தாலுமே இப்போ இருக்க எங்களுக்கு வீடு கூட இல்லை, பாத்ரூம் கூட கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்ட நிலைமையில தான் படித்தோம். இப்போ அப்பா வேறு இல்லை, எப்படி படிக்கிறதுன்னு தெரில. அரசாங்கம் கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லா தான் இருக்கும். இப்போ எப்படி படிக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் நான் இன்னும் படிக்க ஆசைப்பட்றேன்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்துள்ள சின்னக்கண்டன் வலசு கிராமத்தை சேர்ந்த திருவருட்செல்வன் கொரோனாவில் தனது பெற்றோரை இழந்தார். இதையடுத்து திருவருட்செல்வனை அவரது தாய் மாமா வேல்முருகன் தொடர்ந்து படிக்க வைத்துள்ளார். கெட்டிச்செவியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வந்த திருவருட்செல்வன் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று எழுபத்து ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்துள்ளார்.
எங்கள் அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா இல்லை. என்னை வந்து படிக்க வச்சது எல்லாமே என் மாமா. எனக்கு வந்து பைலட் ஆகணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அவரால் அது படிக்க வைக்க முடியாது. அது எனக்கும் தெரியும். ஆனால் ஃபீஸ் வந்து பைலட்டுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதனால் எனக்கு ஆனால் ரொம்ப படிக்கணும்னு ஆசை.
கடலூர் சூரப்பநாயக்கன் சாவடியை சேர்ந்த ஓய்வு பெற்ற சர்வேயரான ரத்தின வடிவேல் மார்ச் பதினைந்தாம் தேதி காலை உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவரது பதினாறு வயது மகள் ராஜேஸ்வரிக்கு அன்றைய தினம் பனிரெண்டாம் வகுப்பு இயற்பியல் பாட பொதுத் தேர்வு இருந்தது. தந்தையை இழந்த நிலையிலும் தேர்வு எழுதிய மாணவி ராஜேஸ்வரி பொதுத் தேர்வில் நானூற்று எழுபத்து நான்கு மதிப்பெண்களை பெற்றுள்ளார்.
நான் வந்து டுவெல்த்து படித்து இப்போ எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. எங்கள் அப்பா வந்து மார்ச் ஃபிஃப்டீன் என்னோடய ஃபிசிக்ஸ் எக்ஸாம் அன்றைக்கி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அந்த நிலமையில நான் எழுத வேணாம், அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு சொல்லக்குள்ள எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் உன்னோட ஒரு வருஷம் வீணாக போயிடும், போயிட்டு எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நான் போயிட்டு எக்ஸாம் எழுத போனேன். எங்கள் ஸ்கூல்லேயும் சரி, என்னை சுற்றி இருந்தவங்களும் சரி, எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க, என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் எக்ஸாம் எப்படா ஒன்றுமே ஞாபகம் இல்லை, எழுதக்குள்ளே எல்லாமே ஞாபகம் வரும்னு சொன்னாங்க. அதே போல் வந்துச்சு. இப்போ நான் எக்ஸாம் எழுதிட்டேன், ரிசல்ட்ஸும் நல்லா வந்திருக்கு. நான் ஏம் பண்ண போல் நான் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறேனோ அது படிக்க போகிறேன். நான் ஃபிசிக்ஸில் செவன்ட்டி, மொத்தமாக ஃபோர் செவன்ட்டி ஃபோர் எடுத்திருக்கேன்.
நான் ஒரு டிகிரி படிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ண போகிறேன்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தா பலூர் கிராமத்தை சேர்ந்த நாராயணன் சென்னையில் தனியார் தொலைக்காட்சியில் பணியாற்றி வந்தார். இவரது மகன் பிரதீப் திருச்சி மாவட்டம் பூவாலூர் கிராமத்தில் உள்ள பாட்டி வீட்டில் தங்கி பிளஸ் டூ படித்து வந்தார். மார்ச் ஐந்தாம் தேதி ஆங்கில தேர்வு நடைபெற இருந்த நிலையில் நாராயணன் மார்ச் மூன்றாம் தேதி உயிரிழந்தார். தந்தை இழந்த துக்கத்தில் தேர்வு எழுதிய பிரதீப் தற்போது நானூற்று ஐம்பத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்த ப ஆங்கில பரீட்சைக்கு வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கப்போ எங்கள் அப்பா இறந்துட்டாரு. அதனால் என்னால் அடுத்த எக்ஸாம்ஸ் ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. பாட்டி, தாத்தா, சித்தப்பா, அத்தை எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி, நீ மற்ற எக்ஸாம்ஸ்லாம் எழுது, உன்னோட அப்பாவோட ஆசை நிறைவேற்று. எங்கள் அப்பாவுக்கு நான் இன்ஜினியரிங் படிக்கணுன்றது தான் அவரோட கனவாக இருந்துச்சு. அதனால் நீ இந்த எக்ஸாம்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணாமல் எழுதிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட உதவியால் நான் மீதி இருக்க அஞ்சு சப்ஜெக்ட்டும் போய் எழுதிட்டு வந்துட்டேன்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள வேடன்வயல் பகுதியைச் சேர்ந்தவர் மாணவர் தருண். இவரது தந்தை பால் விநியோகம் செய்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். மார்ச் ஆறாம் தேதி மாணவர் தருண் தந்தையை இழந்த நிலையில் தாய் மற்றும் சகோதரி அளித்த ஊக்கத்தால் பொதுத் தேர்வு எழுதிய அவர் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். இதனிடையே கோவை தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்த சுமை தூக்கும் தொழிலாளி பால்பாண்டியின் மகள் ஸ்ரீ ராஜலட்சுமி பிளஸ் டூ தேர்வில் ஐநூற்று அறுபது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மருத்துவராக வேண்டும் என்பதே தனது கனவு என்று கூறிய ஸ்ரீ ராஜலட்சுமி நீட் தேர்வு எழுதியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.